உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? Thuvi millets Thuvi மில்லட்ஸில் நாம் இன்றைக்கி கம்பு லட்டு செய்து காமிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத முத பார்த்துருவோம். கம்பு மாவு, நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை,
முந்திரி, ஏலக்காய் தூள், நெய், இவ்வளோதாங்க. இந்த பொருட்கள் தான் தேவை. இப்போ இதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு நாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கம்பு மாவு. கம்பு மாவு ஃபஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. கம்பை வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு கழுவி நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதை நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாவு. சரிங்களா? பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையை வந்து மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். முந்திரி முந்திரி இதை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கிடணும். நம்ம பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு கம்பு மாவோட சேர்த்துடணும். அதே மாதிரி நாட்டு சர்க்கரையை ஒன்றா கலந்துடணும். ஏலக்காய் தூளும் வாசனைக்கு ஒன்றா சேர்த்துட்டு முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி நம்ம சேர்த்துட்டு நம்ம இப்போ மாவு ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். நம்ம இப்போ கம்பு லட்டுக்கு மாவு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்கோங்க. இதில் என்னென்ன எல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா கம்பு மாவு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூள், முந்திரி, இது வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கோம். பொட்டுக்கடலை மாவு, இதெல்லாம் இப்போ நம்ம சேர்த்து மாவு ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு உருக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ நெய்யை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவோட சேர்த்து லட்டு பிடிக்க போகிறோம். நெய் மொத்தமாக சேர்த்துடக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி.
மிகவும் சத்தான சுவையான கம்பு லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இதனோட அளவுகள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கம்பு மாவு ஒரு கப்பு, நாட்டு சர்க்கரை அரை கப்பு, பொட்டுக்கடலை மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி இருபத்தைந்து கிராம், ஏலக்காய் தூள் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு. இவ்வளோதாங்க இதோட அளவுகள். இதை நீங்கள் வீட்டில் வந்து செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னென்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.